ஜெயிலர் படத்துடைய வில்லன் vinayakan சும்மாவே இருக்க மாட்டார் போல இருக்குங்க. இந்த ஆள் வந்து ஏதாவது ஒரு சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு என்ன வந்து என்ன பிரச்சனைன்னு தெரியல. அவர் ஏதாவது ட்ரீட்மெண்ட்டுக்கு போகலாமா என்னன்னு தெரியல. எந்த இது ஆரம்பித்தாலும் vinayakan பேர் இருக்குது. இந்த மலையாள இண்டஸ்ட்ரியை எப்படி தான் தாங்கிட்டு இருக்குன்னு தெரியல. கடுமையான எதிர்ப்பு ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் நான் அடங்க மாட்டேன்ற கதையாக இருக்காப்புல. அவர் போதையா அல்லது வந்து அவருடைய மனநிலையே எப்படி தானான்னு தெரியல. இப்போ ஒரு வீடியோ சோஷியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங்கத்தை பார்த்து ரொம்ப ஆபாசமாக கேவலமாக இருக்குது. வந்து என்னங்க வந்து ஜெயிலர்னு ஒரு படம் உங்களை எத்து போய் எங்கேயோ உச்சத்தில் கொண்டு போய், ஏன்னா அதுக்கு முன்னாடி திமிரு, அப்புறம் வந்து இன்னும் ஒரு படம் 2-3 படங்கள்லாம் தமிழில் பண்ணியிருக்காரு. அவரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, என்னெல்லாம் வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுன்னு மதுரைக்கு போனால் கூப்பிட்டாங்க, துணை நடிகர்னு கூப்பிட்டாங்க. நான் மலையாளத்தில் அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்டு. அப்படியாப்பட்ட ஒரு நபரை வந்து உலகம் முழுக்க தெரிய வச்ச படம் வந்து ஜெயிலர். அது ஒரு பேட்டியிலே கூட சொல்லியிருப்பார் வந்து. அப்படியாப்பட்ட நடிகருக்கு என்ன ஆச்சுன்னா, இது இப்போ நேற்று இல்லை, ரொம்ப காலமாக வந்து இந்த மலையாள இண்டஸ்ட்ரியில் கேரளாவில் சேட்டை பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் அதை தாண்டி ஒரு மொட்டை மாடியில் நின்று ஒரு பச்சை கலர் லுங்கியை எடுத்து, லுங்கியோ வேட்டியோ தெரில, அது எடுத்து மொத்தமாக திறந்து காமிச்சு ரோட்டில் போகிறவங்க வரவங்களாம் அதை உதறி மறுபடியும் கட்டி அப்புறம் உக்காந்து, இது யாருன்னா எங்கேயோ ஒரு மாடியிலேருந்து ஒருத்தர் வந்து ஷூட் பண்ணியிருக்காரு வந்து அதை ஃபோனில் எடுத்திருக்காரு வீடியோவாக எடுத்து அதை வந்து சோஷியல் மீடியாவில் விட்ட உடனே இன்னும் பாருங்கள் வந்து இந்த vinayakan அவருடைய ஒரு என்ன ஒரு வக்ரமா அல்லது திமிர்தனமானு தெரியல, அந்த வீடியோலேருந்து 2 ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இவருடைய ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காரு. இதுதான் வந்து இது காரணம் என்னன்னா, தொடர்ச்சியாக பல சம்பவங்கள் சொல்லலாம். அதை விட முக்கியமானதுதான் அது விநாயகனுடைய பேட்டி மலையாளத்தில் சேனலில் ஒன்றுத்தில் வந்திருக்கும், ஜெயிலர் முடிஞ்ச பிறகு அதில் சொல்லியிருப்பார், ரஜினி சார் கூட நடித்ததை என்ன நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, அவர் மலையாளத்தில் சொல்லுவார் வந்து, அவர் உள்ள செட்டுக்குள்ளே வந்தால் அப்படியே கிடு கிடு கிடுன்னு ஆடும் அப்படின்னு. அப்படி இவர் சொல்கிறான், அவர் இவர் நினைக்கிற மாதிரி அவர் அவ்வளோ டெரரான. நீங்கள் கமலை சொன்னால் கூட ரைட்டு, ஒரு செட்டுக்குள்ளே வராருன்னா அந்த செட்டே வந்து பயங்கர அமைதியாகிடும். வந்து ரஜினி வந்தாலும் அமைதியாகிடும், மரியாதை கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஜாலியாக இருக்கிறத பற்றிலாம் அவர் ஒன்றும் தடையாக சொல்ல மாட்டார். வந்து எனக்கு சுந்தர் சி ஒரு தடவை பேசியிருக்கும் போது சொன்னார் வந்து, நாங்கள் வந்து அருணாச்சலம் படம் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அது சார் வரதுக்கு முன்னாடி நான் யூகே செந்தில்குமார் யூனிட்டில் உள்ளவங்களாம் சேர்ந்து அசிஸ்டன்ட் டேரக்டர்லாம் கிரிக்கெட் விளையாடுவோம். கிரிக்கெட் விளையாடிடுவோம். திடீர்னு வந்து ஒரு மூடு வந்துடுச்சுன்னா பந்தை போடுங்க அப்படின்னு வந்து அவரே எடுத்து ஆடுவார். என்னய்யா இவ்வளோ பெரிய ஸ்டார் வந்து ஒரு சீரியஸான படம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அப்பயே அவர் சொல்லுவார் வந்து, சுந்தர் படத்தில் நம்ம கவனமாக இருக்கிறோமா, அது ரைட்டு ஓகே, மற்றபடி இதுக்கெல்லாம் போட்டு கட்டுப்பாடெலாம் விதிக்கக்கூடாது அப்படின்னு வருது. அப்புறம் யூகே செந்தில்குமார் அந்த படத்தோட கேமராமேன் கூட சொல்லுவார் வந்து, ஒரு பிளாக் கிளாத் பின்னாடி போயிட்டு நான் வந்து திருட்டுத்தனமாக தம் அடிச்சுட்டு வருவேன், இது அவர் கண்டுபிடிச்சிட்டாரு, கண்டுபிடிச்சிட்டுங்க வாங்கினாரு, தம்மு தானே அடிக்கிறீங்க, அது ஏன் பிளாக் கிளாத் முன்னாடி போயிடுது இல்லை சார், உங்கள் முன்னாடி என் முன்னாடி நாங்கள் வந்து நானே உள்ளே உட்காந்துன்னு செட்டுக்குள்ளே தானே அடிக்கிறேன். நான் வந்து நான் ஒரே ஒரு ஆள் ஒருத்தர் முன்னாடி மட்டும்தான் அடிக்க மாட்டேன், அது என்னுடைய குருநாதர் கே பாலச்சந்திரன் சார் முன்னாடி தான் அப்படின்னு. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு ரஜினி கடுமையானவர் கிடையாது. ஆனால் இவர் சொல்றதுக்கான காரணம் என்னன்னு நமக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் சொன்னது என்னன்னா, ஜெயிலர் படத்தினுடைய படப்பிடிப்பு நடந்துட்டு இருக்கும்போது எல்லா ஆர்டிஸ்ட்டும் டைமுக்கு வந்துடுவாங்களாம். இவர் மட்டும் vinayakan மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம். அதே போல் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து அந்த இது ஆக மாட்டாங்க, டியூன் ஆக மாட்டாங்க. டைரக்டருக்கோ அந்த கேரக்டருக்கோ அல்லது அந்த அந்த படப்பிடிப்பு தளத்துக்கோ சில பேர் டியூன் ஆக மாட்டாங்க. அது இயல்பான ஒரு விஷயம். ஏன்னா நான் கூட ஒரு தடவை இவர் பி வாசு அவர்கள் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தார். கஞ்சா கருப்பு வச்சு ஒரு படம் அவர் படத்தில் நடிச்சிருந்தார். அந்த படத்தில் சொல்லியிருந்தார், நான் எவ்வளோ காமெடினை வந்து படமாக எடுத்திருக்கேன், ஆனால் இவரை வந்து என்னால் டியூன் பண்ணவே முடியல, அதனால் அவர் போக்குக்கு விட்டுட்டு நான் அதை எடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது இயல்பு. அது வந்து அதை தாண்டி இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த செட்டுக்குள்ளே வந்து அட்ராசிட்டி பண்ணுறது, ரஜினி இல்லைன்னா ஒரு அமக்கலம் பண்ணுறது, குறிப்பாக லேட்டாக வர்றது, இதெல்லாம் பண்ணியிருக்காரு. இவர் காதுக்கு போகாமல் இதை அப்படியே அப்படியே வச்சிருந்துக்கிறாங்க. ஆனால் நல்ல ஆர்டிஸ்ட்டு, நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு, சிங்கிள் டேக்கில் பண்ணுறாரு. ரஜினி வரும்போது பவ்யமாக மாறிடுவார். ஏறக்குறைய நீங்கள் அந்த ஜெயிலர் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த க்ளோஸ்அப் ஷாட்லாம் வச்சுருப்பாங்க பாருங்க, நமக்கே பயமாக இருக்கும். ரியல் இதுவே அதுதான் பொழுது. ஒரு நாள் விஷயம் ரஜினிகாந்துக்கு முன்னே உள்ளே கூட்டு போயிட்டு, ரூம் உள்ள கூட்டு போயிட்டு, நான் ஏதோ வந்து நான் சூப்பர் ஸ்டாரு ஒரு இதுவாக இருக்கிறேன், பெருந்தன்மையாக இருக்கிறேன், ஆள் வந்து இத்தனை படம் நடிச்சிட்டேன், காமாக இருக்கிறேன்னு நினைக்காதீங்க. உன்ன மாதிரி 10 பேர் இல்லை 100 பேரை பார்த்துட்டு வந்தவன் நான் என் சினிமா அனுபவத்தில். இந்த படம் முடிகிற வரைக்கும் இந்த மாதிரி வேலை ஏதாவது வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்க, தொலைச்சிருவேன், அவ்வளோதான். இந்தியாவில் எங்கேயுமே படத்தில் நடிக்க முடியாது பண்ணிவிடுவேன். இந்த படம் முடிகிற வரைக்கும் வர வரைக்கும் தெளிவாக கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டு பேசின சம்பளத்தை வாங்கிட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது வரைக்கும் வாழை சுருட்டி வச்சுக்கிட்டு வந்த பவ்யமாயிடுவாராம். அதை தான் அந்த இன்டர்வியூவில் கட கட கடன்னு அடிச்சுன்னு சொல்லியிருந்தாரு. அது நண்பர் சொன்னார். அது எது சொல்ல வரேன்னா, இதே vinayakan சில வருடங்களுக்கு முன்னால் மீட்டு பிரச்சனை பயங்கரமாக பற்றிக்கிட்டு எரியுது. மீட்டு மீட்டு மீட்டுன்னு மீட்டு இது வந்து யாரெல்லாம் தன்னை சீண்டினாங்க, யாரெல்லாம் தன் மீது வந்து வக்கரத்தை வெளிப்படுத்தியார்கள், யாரெல்லாம் தன்னை வந்து படுக்கைக்கு அழைத்தார்கள் அப்படின்ட்டு டேரிங்காக அடிக்க ஆரம்பித்தாங்க. வந்து அதில் நிறைய பேர் அதில் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ரொம்ப பயந்துட்டு பயந்துட்டு இருந்த அந்த சினிமாவை சார்ந்த பெண்கள், நடிகைகள்லாம் ஒரு கட்டத்தில் போல்டாக பேச ஆரம்பித்தாங்க. ஒரு கட்டத்தில் வந்து ஹீரோ ஹீரோயினை தொட்டு பேசுறதுக்கே பயம் வந்துடுற அளவுக்கு அந்த மீட்டு பற்றிக்கிட்டு எரியுது. அப்போ வந்து இவர் ஒரு சேனலில் இன்டர்வியூ பண்ணுறாங்க, மீட்டு பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. இவர் சொன்ன கருத்தில் ஒரு விதத்தில் உடன்பாடு இருந்தாலும் வந்து ஒரு பெண்ணோட விருப்பத்தோடு தான் அந்த பொண்ணு நம்ம கூட வரா, அதில் எங்கேருந்து மீட்டு வருது அப்படி பார்த்தா நான் ஒரு 7-8 பொண்ணை கூட வந்து உறவில் இருந்தேன் அப்படின்னு போகிற போக்கில் அடிச்சு விட்டது தான் என்ன ஆகி போச்சுன்னா, அப்படியே அவங்க குடும்பத்துக்குள்ளே பெரிய சலசலப்பு உண்டாகிடுச்சு. அவங்க மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க. அப்புறம் அவங்க பிள்ளைங்கள்லாம் வந்து இப்படியாப்பட்ட ஒரு கேவலமான இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்களே அப்படின்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது முன்னாள் முதல்வர், கேரள முதல்வர் உம்மன் சாண்டி அவர் இறந்திருந்த சமயம்னு நினைக்கிறேன். அந்த இறந்த சமயத்தை அந்த அந்த அதை வச்சு அது ஏதோ பார்த்தீங்கன்னா அரசு விடுமுறை மாதிரி, அப்புறம் அது சில நிறுவனங்கள்லாம் வேலை செய்யாத கடையெடுப்புலாம் நடந்திருக்குது. அது ஏதோ ரொம்ப இது பண்ணி விமர்சனம் பண்ணியிருக்காரு இவர். அவர் என்ன பெரிய இந்த தியாகியா அந்த தியாகியா, இதுக்கு என்ன பொது விடுமுறை விடணுமா, இவர் என்ன பெரிய இதுவா அப்படின்னு இஷ்டத்துக்கும் பேசியிருக்காரு. அவருடைய அந்த உடல், உம்மன் சாண்டியோட உடல் வந்து கொச்சியில் இவர் வீட்டை கடந்து தான் போயிருக்குது. யார்? vinayakan வீட்டை தான். சும்மாவே சொல்ல தேவையில்லை இல்லைங்களா? தொண்டர்கள் எவ்வளோ கோபத்தில் இருப்பாங்க. சல்லு புல்லு சல்லு புல்லுன்னு அடிச்சிருக்காங்க கல்லை. கல்லை அடித்த உடனே மறுபடியும் போயிட்டு ஸ்டேஷனில் போய் கதறி இருக்கார் வந்து என்னங்கன்னு. அப்புறம் அவங்க எடுத்து காமிச்சிருக்காங்க கேரளா போலீஸ், நீங்கள் பேசுறது கரெக்டாக? அவங்க கல்லை மட்டும்தான் எறிஞ்சாங்க, உங்கள் மேலே வழக்குன்னு போட்டிருந்தாங்கன்னா வேறு விதமாக மாறி இருக்கும், ஒழுங்காக போங்கன்னு அமைச்சிருக்காங்க. அது இதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, தன் நிலை என்ன, சரக்கு போடுறாரா, என்ன பண்ணுறாரு, இல்லை இவருடைய குணமே இதுதானா. இந்த சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் ஏர்போர்ட்டில் போய் அந்த செக்கிங்கில் போய் பயங்கர தகராறு பண்ணி நான் யார் தெரியுமா இது தெரியுமானோடனே அங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்து கொஞ்சம் வந்து ரொம்ப தடை செய்யப்பட்ட விமான நிலையம், ரொம்ப பாதுகாப்பான விமான நிலையங்களில் எழுதியிருக்கோம். போனோம்னா வந்து இந்த இடத்தில் எந்தவித விசாரணையும் உங்களிடம் நடத்தப்பட மாட்டாது அப்படின்னு. அங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கண்ணை வச்சுருப்பாங்க. அது நமக்கே பக்குன்னு இருக்கும், அந்த பக்கமே நிற்காம இந்த பக்கம் வந்துடலாம் அப்படின்னு. அங்கெல்லாம் போய் பண்ணியிருக்காப்புல. அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தர் ஓடி வந்து இவர் ஆர்டிஸ்ட்டுங்க, நடிகருங்க, நடிகராக இருந்தால் என்ன, ஏன்னா விமான நிலையத்தில் தெரியும் நமக்கு, மொழி தெரியாதவர்கள் தான் பெரும்பாலும் இருப்பாங்க. போட்டு ஒரு ரூமில் போட்டு ஒரு 7 மணி நேரம் உட்கார வச்சுட்டுக்கிறாங்க. அப்புறம் ஓ குன்னு கத்தி, அப்புறம் இங்கேருந்து கேரளாவிலேருந்து யாரோ ஃபோன் பண்ணி அவருக்கு ஒரு வழியாக கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இருக்கிற நிலைமை என்னன்னா, விநாயகனுக்கு அங்கே பட வாய்ப்புகளே கொடுக்கறது இல்லையா. அவங்க வந்து பெரிய சப்போர்ட் பண்ணாதீங்க, ஏன்னா இவர் சரியான மனிதரே கிடையாது அப்படின்னு. ஜெயிலர் வெற்றிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா vinayakan மாதிரி வேறு யாராவது நடித்து அந்த படம் இட்டுக்கு இன்னைக்கு கைவசம் ஒரு 50 படம் நடிச்சிட்டு இருப்பாங்க. என்ன இருந்தாலும் வந்தாரா அதோட காணோம் அப்படின்னா, இந்த பர்சனலாக நடந்துக்கிற இந்த விதம் இருக்கு இல்லைங்களா, இது வந்து எல்லா துறைக்கும் ஒரு பெரிய மைனஸ். அதுவும் சினிமாவில் மிக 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 பெரிய மைனஸ். ஒரு மொட்டை மாடியில் நின்று அவ்வளோ பேர் ரோட்டில் போகிறாங்க வராங்க, நீங்கள் அவ்வளோ பெரிய செலிபிரிட்டி நடிகர், ஆனால் எடுத்து அசால்ட்டாக எடுத்து வேட்டியை கட்டுறது எந்த விதத்தில், லுங்கி கட்டுறது அதுவும் கேவலமாக, அது எடுத்த வீடியோவிலேருந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து அதை வேற போட்டிருக்காப்புல. இதெல்லாம் வந்து அதை ஜெயிலர் 2 வேறு, அந்த கேரக்டர் ஜெயிலர் 1ஓடு முடிச்சிட்டாங்க, நல்ல வேலை வந்து. அது ஜெயிலர் 1ஓடு முடிக்காமல் அந்த கேரக்டரை ஒரு லீடு கொடுத்துருந்து ஜெயிலர் 2ல் மறுபடியும் அவர் நடிக்க வரணும்னா கண்டிப்பாக ரஜினியை வேணாம் நெல்சன், இந்த கதையை மாற்று, வேற யாரையாவது கொண்டு வா, கொண்டு வந்து அதில் போடு, இல்லைன்னா வந்து ஒரு லீடாக வந்து விநாயகனை வந்து எங்கேயோ வந்து ஒரு இடத்துல போட்டு தள்ளிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு கதையை சொல்லி முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லியிருப்பார். இதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு நல்ல நடிகர்கள் இல்லை நல்ல நடிகன் எப்படி தன்னுடைய பர்சனல் விஷயத்தில் ஒரு சறுக்கி போகிறான், பர்சனல் விஷயத்தை கேவலமாக பண்ணி அது எங்கே அந்த இமேஜ் வந்து பெரிய அளவில் டேமேஜ் ஆகிறது என்பதற்கு மிக சரியான உதாரணம் வந்து vinayakan தான். ஏன்னா இதுக்கப்புறம் இதெல்லாம் இன்றைக்கி சோசியல் உள்ளங்கையிலே உலகங்க. நீங்கள் ஒரு காலத்தில் பத்திரிகை, வானொலி இந்த காலத்தில் நீங்கள் பண்ணும்பொழுது ஒன்றும் தெரியாது வந்து மேபி அது வந்து அப்படியே ஒரு மாதம் கழிச்சு தான் வெளியே வரும், அதுக்குள்ளே அது ஆறி போயிடும். இப்போல்லாம் கிடையாது, இன்ஸ்டன்ட் காப்பி மாதிரி டக்கு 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 டக்குன்னு வர ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் ஏன் இந்த விநாயகனுக்கு இந்த வேலை? ஓகே, இதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. நல்ல நடிகன் நல்ல மனிதனாக இருப்பதில்லை, நல்ல மனிதனை தாண்டி நல்ல ஒழுக்கமான மனிதனாக இருப்பதில்லை என்பதற்கான மிகச்சிறந்த உதாரணம் வந்து மலையாள நடிகர் vinayakan தான். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.